ராஜேஷ், நான் மயிலாப்பூர்லேருந்து வரேன். ஐயா வந்து எனக்கு ஒரு 4 வருஷமாக தெரியும். அவர் வீடியோ ரொம்ப நாளாக நான் வந்து இங்கே நேர்லேயே வரல, வீடியோ மட்டுமே பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு வந்து பர்சனல் லைஃப்பில் கொஞ்சம் பிரச்சனை, அதனால் ரொம்ப துக்கமாயிட்டேன். எனக்கு அந்த சமயம் வந்து ஐயாவோட வார்த்தை வந்து ரொம்ப எனக்கு அதுலேருந்து மீள்றதுக்கு ரொம்ப உபயோகரமாக இருந்தது. ஆனால் அது வீடியோ மட்டும் போகாது, நேரில் வந்தீங்கன்னா அவர் வேறு மாதிரி மனுஷன். அவரோட ஐடியாலஜி, அவரோட அந்த எண்ணம், நல்லா இருக்கணுன்ற அந்த நினப்பே வந்து பார்த்திங்கன்னா உங்களை நல்லா வாழ வச்சிரும். அதனால் ஆனந்த வாழ்வு கோர்ஸ் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப உபயோகரமாக இருந்தது. அதில் மனம்னா என்ன, உயிர்னா என்ன, உடல்னா என்னன்றது தெளிவாக சொல்லியிருக்காரு. எங்கேருந்து வந்தேன், எங்கே போக போகிறேன்றதுலாம் தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிடும். எப்படி சந்தோஷமாக வாழ்கிறதுன்றது மட்டும்தான் உங்களுக்கு ஒரே குறிக்கோளாக இருக்கும். ஸோ அது வந்து ரொம்ப உபயோகமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஆனந்த வாழ்வு இல்லாமல் நான் அவர்கிட்டேருந்து உபதேசமும் வாங்கியிருக்கேன். ஒரு 40 நாளில் என்ன உடம்பெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆச்சு, லைட்டாச்சு. என்னோடய உள் உறுப்புகள்லாம் நல்லா செயல்படுறது தெரிஞ்சுது. என்னோடய என்ன சொல்கிறதுனா, உடம்புக்கே ஒரு புத்துணர்ச்சி இருந்தது. தேவையில்லாத எண்ணங்கள்லாம் வரவே இல்லை. அதனால் அதே எனக்கு கிடைச்ச ஒரு நல்ல விஷயம் வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். அதனால் எல்லோரும் வந்துடுங்க, தயவுசெய்து மரியாதையாக செத்துருங்க ஐயா கிட்ட வந்து. நன்றி.